Reshya என்ன பண்ற? குத்தடி குத்தடி கண்ணமா ஆடுறியா? இப்படிதான் குத்தடி குத்தடி கண்ணமா குத்துவாங்களா? குத்து பாப்பா, எப்படி குத்துவாங்க? குத்து. ஏ அப்பா சூப்பரா இருக்குடா வரல. குத்து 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 காமி. குத்தடி குத்தடி பாடு. ஆ ஆ ஆ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி குத்தடி குத்தடி நம்ம போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கானு. குத்து. ட்ரெஸ் யார் தச்சு கொடுத்தா?
சங்கீதா ரச்சிதா.
சங்கீதா தச்சு கொடுத்தாரு. சங்கீதா யாரு?
சங்கீதா.
ஆ, சங்கீதா யார் உனக்கு?
சங்கீதா.
ரேஷியா, சங்கீதா உனக்கு யாருமா? ஏய் ரேஷியா, சங்கீதா உனக்கு யாரு? குத்து குத்து, எப்படி குத்தா? குத்துடி குத்து குத்து. ஆ பாட்டு பாடு. குத்தடி குத்தடி கண்ணம்மா குனிஞ்ச குத்தடி கண்ணம்மா. எப்படி குத்துவாங்க? குத்து காமி, எப்படி குத்துறாங்க பாரு. எப்படி நீ குத்து, நீ குத்து, நீ குத்து. அந்த பாப்பாலாம் அப்படி குத்து பாரு, நீ குத்து. ஆ குத்து. ஆ அப்படி, வெரி குட். ஆ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், குத்தடி குத்தடி கண்ணம்மாக்கும் எங்கள் பொண்ணு டான்ஸ் ஆடுறா. ரேஷியாவோட சேனல் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்லிடுமா, நீ சொல்லிடு. மறக்காமல், ஆ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணுங்க. ஹாப்பி பண்ணுங்க. அப்படி பண்ணுங்க.
ஓகே, டாடா பைன்னு சொல்லிடு. யார் தைச்சு கொடுத்தா ட்ரெஸ்ஸே? சூப்பராக இருக்குது பாப்பாவுக்கு. ஆ சங்கீதா தைச்சு கொடுத்தாளா?
சங்கீதா.
சரி, எங்கே போட்டீங்க மொட்டை?
இங்க போட்டேன்.
அங்கே தான் போட்டீங்களா? யார் காது குத்துனாங்க?
உங்க அப்பா குத்து.
உங்கள் அப்பா தான் காது குத்துனாரா? சூப்பராக இருக்குடா. சரி, பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு, பாய்.
பாப்பா.
மறக்காமல் ரேஷோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.